பட்டுக்கு பேர் போன Kanchipuram தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளை யாரு தட்டி தூக்குறாங்கன்னு பார்ப்போமா? இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா செங்கல்பட்டு தொகுதி. இந்த செங்கல்பட்டு தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல் 2019, 2021, 2024 இந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தாங்க லீட் எடுத்திருக்காங்க. இதில் 2024 தேர்தலில் 50% மேலே வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. அதிமுக கூட்டணியை விட 15% வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால திமுக கூட்டணி இந்த லீடை அப்படியே கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் இந்த செங்கல்பட்டு தொகுதியில் திமுக கூட்டணி கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா திருப்போரூர் தொகுதி. இந்த திருப்போரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே இழுபறி நீடிக்க தாங்க வந்து வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க இப்படி சொல்றீங்க, 2024 தேர்தலில் திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க, அதிமுக கூட்டணியை விட 5% வந்து லீட் எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த தொகுதியை எப்படி இழுபறி லிஸ்ட்ல சேர்ப்பீங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதுக்கு தான் நம்ம 2021 தேர்தல் முடிவுகளை வந்து பார்க்கணுங்க. 2021 தேர்தலில் திமுகவோட வாக்கு வங்கி பயங்கரமாக சரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அப்போ 1000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக கூட்டணியும் இந்த ஒரு தொகுதியில் நல்ல கிரவுண்ட் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்களும் இங்கே ஒரு பயங்கரமான டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த திருப்போரூர் தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா செய்யூர் தொகுதி. இந்த செய்யூர் தொகுதியிலையும் திருப்போரூர் தொகுதியில என்ன ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சோ அதே சுச்சுவேஷன் தாங்க வந்து இருக்கு. 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. 2021 தேர்தல்லையும் 2% வித்தியாசத்துல தான் திமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால இந்த தடவையும் இந்த செய்யூர் தொகுதியில எலெக்ஷன் ரொம்ப க்ளோஸாக போக தான் வந்து வாய்ப்பு இருக்கு. யார் வெற்றி பெறுவா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம சொல்ல முடியாது. அதனால இந்த செய்யூர் தொகுதியையும் நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா மதுராந்தகம் தொகுதி. இந்த மதுராந்தகம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணி திமுக கூட்டணியை விட 3% வந்து லீட் எடுத்திருக்காங்க. 2021 தேர்தல்லையும் அதிமுக கூட்டணி தான் இங்கே வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணி இந்த லீடை அப்படியே கண்டினியூ பண்ணா போதும், 2026 தேர்தலில் இந்த மதுராந்தகம் தொகுதியில அதிமுக கூட்டணி ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா உத்திரமேரூர் தொகுதி. இந்த உத்திரமேரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி 0.3% தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. 2021 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி கம்மியாக தான் வந்து லீட் எடுத்து வந்து வின் பண்ணியிருக்காங்க. 2019 தேர்தலை விட 2021 தேர்தலில் திமுக கூட்டணியோட வாக்கு வங்கி பயங்கரமாக வந்து சரிஞ்சிருக்கு.
அதே மாதிரி 2026 தேர்தல்லையும் இவங்களோட ஓட் பேங்க் கம்மியாச்சு அப்படின்னா அதிமுக கூட்டணி தான் இங்கே ஈஸியாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த உத்திரமேரூர் தொகுதியை நம்ம அதிமுகவுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற கடைசி தொகுதி என்ன அப்படின்னா Kanchipuram தொகுதி. இந்த Kanchipuram தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. ஆனால் 2024 தேர்தலில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி வெறும் 4% தாங்க வந்து லீடு எடுத்திருக்காங்க. 2019 57% மேலே வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் 2021 தேர்தலில் என்ன இருக்குது அப்படின்னா இவங்களோட வாக்கு வங்கி பயங்கரமாக வந்து சரிஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த தடவையும் உங்களோட ஓட் பேங்க் கம்மியாச்சு அப்படின்னா அதிமுக கூட்டணியும் இந்த தொகுதியில் நல்ல டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த Kanchipuram தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்துருக்கோம். இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த Kanchipuram தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளை நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் ஒரு 2 தொகுதி வந்து அதிமுகவுக்கு சாதகமாக வந்திருக்கு, ஒரு தொகுதி திமுக கூட்டணிக்கு சாதகமாக வந்திருக்கு, மீதி இருக்கிற 3 தொகுதி வந்து இழுபறி லிஸ்ட்ல வந்து இருக்குங்க. உண்மையிலே இந்த தொகுதிகள்லாம் அதிமுக நல்லா ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அதிமுக 5 தொகுதியை கூட வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி ஒரே ஒரு தொகுதியை தான் வந்து இங்கே வின் பண்ணாங்க. ஆனால் இந்த தடவை நல்லா ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லா வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த தொகுதிகள்லாம் விஜய் அவர்களோட இம்பேக்ட் வந்து நல்லா வந்து இருக்கும். அவரோட இம்பேக்ட் வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய சாதகத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Kanchipuram தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.